போலி மது தான் நிறைய விற்கிறாங்க, ஸ்டிக்கர் இல்லாமல் தான் நிறைய பிராந்தி கடையில் கொடுக்குறான்னு உங்களுக்கு தெரியும். போலீஸ் வந்து இது உடனடியாக பணம் வாங்கியிருக்காங்க. அந்த போலீஸ்கார மேலே நடவடிக்கை எடுக்கணும் மெயினாக. அதே போல் இது இதுக்கு யார் பேக்கில் இருக்கிறாங்க அவங்களை கண்டுபிடிக்கணும். காவல்துறை இது உடனடியாக இருக்காங்க. அந்த காவல்துறை மேல நடவடிக்கை எடுத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் அந்த போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்ணணும், கைது பண்ணணும், போலீஸை கைது பண்ணணும். இவங்க வந்து இந்த மது விற்பதை அதிக ரேட்டில் விற்றுருக்காங்க. இந்த திமுகவை சேர்ந்த ராகுல் மற்றும் கோகுல் அந்த பாரே வந்து லைசன்ஸோடு இருக்கான்னு ஒன்றும் தெரியல. அது இல்லாமல் அங்கே இல்லாமல் ஊருக்குள்ள பல இடங்களில் ஒரு ஒரு பெட்டி கடையில் எப்படி மற்ற மளிகை பொருள் வாங்குற மாதிரி எல்லா பக்கம் மதுபானங்கள் விற்றுருக்காங்க. சகோதரர் செல்வராஜ் அவர்கள் எப்படி நீங்கள் வந்து விலை அதிகமாக விற்கலான்னு சொல்லி போட்டு ஒரு நியாயமாக கேட்டிருக்காரு. அதை உடனே வந்து நீ எப்படி கேட்கலான்னு சொல்லி போட்டு அவரை போட்டு அடிச்சிருக்காங்க. அங்கேயே அடித்து அடி தாங்க முடியாமல் அவர் வந்திருக்கார். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஊருக்குள்ளே வந்து ஒரு ஒரு திண்டு மேலே முடியாமல் உட்காந்துருந்துருக்காரு, பாலத்து மேலே உட்காந்துருக்காரு. பின்னாடியே வந்து ராகுலும் கோகுலும் பின்னாடியே வந்து இன்னும் இவரை சேர்ந்த இன்னும் சில பேர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்புலமாக யாருன்னு இன்னும் போலீஸ் கண்டுபிடிக்கல. இது பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அடித்து இன்னும் கடுமையாக அடித்து அதுக்கப்புறம் இன்னும் அடி உயிர் போலின்னா பெட்ரோலை தீ தீ வச்சு எரியுங்கன்னு சொல்லி அடித்து அவர் வந்து இறந்து போயிட்டார். இதில் என்ன அப்படின்னா, இதில் காவல்துறை மிக மோசமாக நடந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செல்வராஜ் கொலை செய்யப்பட்ட பின்னால் உடனடியாக இந்த அவருடைய பாடி எடுத்து உடனே அடக்கம் பண்ணணுன்ட்டு வேகப்படுத்திருக்காங்க. அவருடைய பொண்ணும் கூட வந்து சேர முடியல. அவங்க அப்பா வந்து பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு வந்து இப்படி அவங்க இறந்ததை வந்து பொண்ணுக்கிட்ட சொல்கிறதே பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடனே சொன்னால் கூட அவங்களுக்கு ஏதாவது மயக்க வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி பக்குவப்படுத்தி தான் கொண்டு வரணும். உடனே நல்லா இருந்த அப்பா வந்து திடீர்னு கொலை செய்யப்பட்டாருன்னா யாருக்கு இருக்கும்? இதே அவங்க சம்மந்தப்பட்ட வீட்டில் நடந்தால் ஒத்துக்குவாங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து உடனடியாக அந்த பொண்ணு வர்றதுக்குள்ள போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து உடனடியாக பாடி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி போட்டு நின்றுருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் பொதுமக்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி அவங்க பொண்ணை வர்ற பார்க்க வச்சிருக்காங்க.